Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோன்னா, நம்ம ஸ்கின்னை நேச்சுரலாக, அதாவது எந்த க்ரீமும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாக எப்படி க்ளோ பண்ணலாம் அதை தான் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் பண்ணாத ஃபுட்டு, நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. அந்த ஃபுட்டு மட்டும் எடுத்தாலே நம்ம skin ஆட்டோமேட்டிக்காக க்ளோ ஆகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து வேணும். ஸ்கின்னுக்கு வந்து நீர் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நம்ம நீர் ஐட்டம், அதாவது நார்மலாக அந்த ஒரு உங்கள் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு இருபது கிலோ இருக்கீங்களா ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒரு அறுபது கிலோ இருக்கீங்களா மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். எண்பது கிலோவா நாலு லிட்டரு, நூறு கிலோ இருக்குமா அஞ்சு லிட்டரு. இது கண்டிப்பாக குடித்தாலே மேக்ஸிமம் வந்து உங்கள் skin skin வந்து பிரைட்டாக ஆகும். அடுத்து நீர் ஐட்டம், தேங்காய் பால், இது மோர், அப்புறம் இளநீ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக கொடுக்கும்போது உங்கள் skin வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆகும். இது மூலம் கொஞ்சம் க்ளோஸ் க்ளோனஸ் கொஞ்சம் கூடும். அடுத்து ஃபுட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் ரெண்டுமே, எல்லா வெஜிடபிள்ஸும் எல்லா ஃப்ரூட்ஸும் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ரெண்டுலேயும் அதிக உங்கள் ஸ்கின்னுக்கு க்ளோ, அதாவது புது skin வளர்றது, ஸ்கின்னு புத்துணர்ச்சி, அந்த மாதிரி ஏகப்பட்டது வந்து அவ்வளோ அவ்வளோ எனர்ஜெட்டிக் கொடுக்கும். ஸோ ஒரு வெஜிடபிள்ஸ் ஃபுட்ஸ் ரொம்ப முக்கியம். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெல்லிக்காய் நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒன்று எடுக்கிறது ரொம்ப நல்லது. அது நல்ல ஒரு என எனர்ஜெட்டிக் கொடுக்கும். அடுத்து கேரட்டு, கேரட் ஜூஸ் ரொம்ப குடிக்கிறது நல்ல க்ளோனஸ் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது நட்ஸில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நட்ஸு முந்திரி முந்திரி டெய்லி ஒன்று ரெண்டு டெய்லி ஒரு ஒரு ரெண்டு மூணு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து நான் ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா ஒரு சத்தும் அவ்வளோ அது கொடுக்கும். ஸோ இது மூலம் நல்ல க்ளோனஸ் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி தக்காளியும் டெய்லி ஒன்று ஒன்று எடுக்கிறம்போது தக்காளி நீர் சத்து அதிகம், நைன்டி செவன் பர்சன்டேஜ் நீர் சத்து தான் இருக்குது. ஸோ தக்காளியிலையும் நீங்கள் டெய்லி எடுக்கிறப்ப உங்கள் ஸ்கின்னுக்கு தேவையான அந்த சத்தெல்லாம் அதில் தக்காளியில் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ தக்காளி எடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சள் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான சத்து, ஆன்டிபயோட்டிக்லேருந்து ஸ்கின்னுக்கு தேவையான ஆன்டிபயோட்டிக் எல்லாத்தையுமே, ஸ்கின்னுக்கு தேவையான சத்து எல்லாத்தையுமே கொடுக்கும். அதோட தேன் கலந்து சாப்பிட்றது நல்லது. இல்லை தேனு க தேன் வந்து தேனை மட்டும் தனியாக கூட கலந்து சாப்பிட்லாம். இது போக வந்து நம்ம ஸ்கின்னை மேக்ஸிமம் வந்து skin வந்து கருப்பாக ரீசனே பார்த்தீங்கன்னா க ஒரு ஹீட்டு, அதாவது ஒரு நீங்கள் வெயிலில் மட்டும் போகிறது இல்லை, நீங்கள் ஒரு அடுப்படியில் இருக்கிறதுனாலும் சரி, ஒரு ஒரு ஹீட்டான பொருள் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட்ஸ் ஒரு இருந்து ஹீட் வருதுன்னா அந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு வெக்க இருக்கிற வீட்டில் இருந்தாலும் சரி, உங்கள் skin வந்து ஆட்டோமேட்டிக்காக க கருப்பாகும். ஸோ அந்த அந்த மாதிரி ஹீட்டு வர இடத்துல இருந்தால் இல்லாமல் இருந்தாலே மேக்ஸிமம் வந்து skin ஈஸியாக க்ளோ ஆகும். அடுத்து பார்த்தா தேங்காய் எண்ணெய். நம்ம ஸ்கின்னுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் எண்ணெய் சத்து தேவை. ஸோ டெய்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் குடிக்கிறதுனால அந்த உங்கள் ஸ்கின்னுக்கு தேவையான எண்ணெய் சத்து அது மூலம் கிடைக்கும். ஸோ இது ஒரு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தா கீரைகள். கீரைகள் நல்லா விட்டமின் ஏ, சி, டி இதெல்லாம் கீரையில் வந்து விட்டமின்ஸ் ஏகப்பட்ட விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் சாப்பிட்றதுனால உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.